Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, காலையிலே அண்ணனை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே யூடியூப் ஓப்பன் பண்ணோன்னே அண்ணன் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அது நைட்டு போட்டிருந்தாருன்னு தெரியல, நான் காலையில் தான் பார்த்தேன். அதாவது ராதிகா வியூஸ் அந்த பொண்ணுக்கு யாரோ பேட் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது. ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு பேட் கமெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது அநாகரிகமாக பண்ணுற தப்பு. அது நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தப்புன்னா தப்பு தான். அதுக்கு அண்ணன் டீசெண்டாக சொல்லியிருக்கலாம். இப்படி கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, அது வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. டேய் எச்சக்கலை நாய் அப்படின்ட்டு டைட்டில் வேறு போட்டுருக்கிறாரு. அது எல்லா பெண்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இவர் பேர் இவரே கெடுக்கிறாரு. இது நான் சொல்லும்போது இவர் என்னையும் திட்டல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னைய ஒரு வேளை அவர் நினச்சிக்கிறாரு. எனக்கு அந்த பழக்கம் கிடையாது, அநாகரிகமாக பேசுகிற பழக்கமே கிடையாது. மொத்தத்தில் ராதிகா வியூஸ் அந்த பொண்ணு என்னையுமே வாடா போடா நாயும் திட்டிக்குது. நான் அந்த பொண்ணோட இது வந்து பிளாக் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு அட்வைஸு, யாராச்சும் இவரை பற்றி திட்டி வீடியோ போட்டாலோ இல்லை பேட் கமெண்ட் போட்டாலோ நீங்கள் வந்து திருப்பி ரிப்ளை கொடுக்காதீங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு அட்வைஸ் தான் பண்ணுறேன். இது அந்த பொண்ணு நல்லதாக எடுத்தாலும் சரி கெட்டதாக எடுத்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ரெண்டாவது, இவர் வந்து இவ்வளோ கேவலமாக பேசுகிறார், நீ எல்லாம் ஒரு அம்மாவுக்கு பிறந்தையா, எச்சக்கலை நாயே, கெட்ட வார்த்தையில் திட்டுறாரு. இது சிறுவர் முதல் பெரிய வரைக்கும் இந்த இவரோட சேனலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து இப்படி அநாகரிகமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்புன்னு தான் சொல்கிறேன். இது வந்து நியாயப்படுத்தி நான் சொல்ல கிடையாது. அவருக்கு ஆதரவாகவும் பேசலை, எதிர்ப்பாகவும் பேசலை. ரெண்டாவது, அந்த பொண்ணு எது எடுத்தாலும் இவர் வீடியோ போட்டு பேட் கமெண்ட் சொன்னால் எல்லாருக்கும் வந்து ரிப்ளை கொடுக்குறதே தப்பு. அது விட்டுட்டு போயிடணுங்க. நான் வந்து யாருக்கும் ரிப்ளை கொடுக்குறதில்ல. என்னை தான் நிறைய பேர் திட்டியிருக்கிறாங்க. இவருக்கு எதிர்ப்பு எதிராக போட்டால் வீடியோக்கெல்லாம் திட்டியிருக்கிறாங்க. நான் யாருக்கும் ரிப்ளை கொடுக்கறதில்ல. அதாவது அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் பண்ணுறேன்னா, யாருக்கு யாருக்கும் ரிப்ளை கொடுக்காதீங்க. நீங்கள் வீடியோ பா பார்த்துட்டு போயிருங்க, அதோட அதோடு விட்டுருங்க. ரெண்டாவது, இவர் வந்து அநாகரிகமாக பேசுகிறது இதோ நி நிறுத்திக்கிங்க. நான் ஒரு அட்வைஸ் தான் சொல்கிறேன் அண்ணனுக்கு. ஏன்னா எத்தனை பேர் சி சின்ன குழந்தைலேருந்து பெரிய வரைக்கும் உங்கள் யூடியூப் பார்த்துக்கிறாங்க. இப்போ வந்து இவர் இந்த பேட் கமெண்ட்ஸுக்கு இவர் திட்டி வீடியோ போட்டுக்கிறாருன்னா, எனக்கு எத்தனை பேட் கமெண்ட்ஸ் வந்திருக்குது. நானும் யாரையும் திட்டி வீடியோ போடல, ஏன்னா அது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் இவர் வந்து ரொம்ப ஆபாசமாக பேசிக்கிற டைட்டில் வேறு என்ன வச்சுக்கிறீங்க, நீங்களே போய் பாருங்கள். எத்தனை பேர் உங்கள் யூடியூப் சேனலை பார்த்துட்டுருக்குறாங்க. இதை பார்த்து வந்து என்ன நினைப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்லும்போது நம்மளுக்கு கண்டன குரல் தான் வரும், ஆதரவாக யாரும் வரமாட்டாங்க. அதனால் நீங்கள் யோசிக்க வேண்டியது நீங்கள் தான். இது வந்து வாடிக்கையாக வச்சுக்காதீங்க. சமூக வல வலைதளங்களில் நீங்கள் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, நிறைய ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபரில் வச்சுக்கிறீங்க. உங்கள் பேரை நீங்களே கெடுக்காதீங்க அண்ணா. அப்புறம் இதை சொல்லும்போது அண்ணா அண்ணான்ட்டு நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறானேவே, நீ யோக்கியமானு கேட்கலாம்.
நான் யோகின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அநாகரிகமாக தயவுசெய்து பேசாதீங்க. அந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்காதீங்கன்னு சொல்லுங்கள். அந்த பொண்ணை திட்டினது தப்பு தான், அது வந்து நான் நியாயப்படுத்த விரும்பலை. நீங்கள் எத்தனை பேர் பேட் கமெண்ட்டு ஆதரவாக பேசி அவங்களுக்கு பேட் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவாக பேசியிருக்கீங்களா? ஓகே, நான் வந்து இது நியாயப்படுத்த விரும்பலை. தயவு செய்து நீங்கள் வந்து நீங்கள் அநாகரிகமாக பேசாதீங்க. எல்லோரும் உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னோடய ஸ்மால் அட்வைஸ்.